ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இட்லி தோசைக்கு சப்பாத்தி பூரி ஈவன் ரைஸ் கூட வச்சு சர்வ் பண்ணுற அட்டகாசமான ஒரு காம்பினேஷன் தான் இந்த காலிஃப்ளவர் கிரேவி தான். ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதை இன்றைக்கி நான் வந்து இரும்பு கடாயில் தான் செய்ய போகிறேன். ஸோ உங்கள்கிட்ட இரும்பு கடாய் இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கடாயில் செஞ்சுக்கோங்க. கடாய் வந்து ரொம்ப சூடாயிட்டனால இப்படி கருப்பாக தெரியுது. அதில் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் விட்டுட்டு கடுகு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து அதுவும் பொரிஞ்சதும் இதில் வந்து நான் வந்து இன்றைக்கி காலிஃப்ளவர் ஒரு முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் கலந்து விட்டுட்டு இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இது நான் கலருக்காக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ வந்து இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே ஆயிலில் வேகட்டும். நம்ம இது வேகிறதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இது வேகிறதுக்காக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி விட்டுருக்கேன். இரும்பு கடாயிங்கும்போது கொஞ்சம் சீக்கிரம் அடி பிடிச்சிரும். அதனால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு நாலு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயத்தை நான் நீள வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. நான் உடைக்காத பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். நீங்கள் உடச்ச கடலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இந்த காலிஃப்ளவர் கூட சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவரில் சேர்த்துட்டு நல்லா வந்து இதை கலந்து விட்டுக்கோங்க. இந்த தக்காளி வெங்காயமெல்லாம் காலிஃப்ளவரோட மிக்ஸ் ஆகி வரணும். நம்ம அதில் மிளகாத்தூள் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம் பாருங்கள். அதெல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வர மாதிரி இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே மல்லித்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் வந்து நல்லா கலந்து விடுங்க. மசாலாவெல்லாம் இந்த காலிஃப்ளவரோட ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வே நம்ம வேக வைக்கும் பொழுது தான் அதோடய டேஸ்ட்டு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும். ஸோ நல்லா வந்து நம்ம வேக வைக்கணும். மசாலாவோட பச்சை வாசம் இல்லாமல் நல்லா வெந்து வரணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே வேக விடுங்க. ரெண்டு நிமிஷம் வேக வச்சதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு வந்து இந்த மசாலாலாம் வேகிறதுக்காக தண்ணி தேவைப்படுது. அதனால் ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
செக் பண்ணி பார்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த அளவுக்கு நல்லா வந்து கிரேவி திக்காகிடுச்சு பாருங்கள். ஸோ இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்து காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தியை க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நீங்கள் சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைன்னு எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.